YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம 48வது புத்தக கண்காட்சி சென்னையில் இருக்கக்கூடிய YMCA நந்தனம்ல நடந்துட்டு இருக்கு. அங்கதான் வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம வள்ளலார் பாதை அப்படின்ற ஒரு அரங்கில் இருக்கோம். இங்கே என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் எல்லாம் இருக்கு, வாசகர்கள் எந்த புத்தகத்தை விரும்பி வாங்குறாங்க, எழுத்தாளர்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என்ன மாதிரியான புத்தகங்கள் உங்களுடைய அரங்குல நீங்க வச்சிருக்கீங்க சார்?
எங்களுடைய அரங்கில் இலக்கியம், நாவல், சிறுவர் நூல்கள், வாழ்க்கை வரலாறு, வரலாற்று நூல்கள் இப்படி நிறைய கேட்டகரியில் வச்சுருக்கோம்மா. எங்கள்கிட்ட வந்து வரலாற்று நூல்கள் தான் பெரும்பகுதி இங்கே விற்றுருக்கு. ப்ளஸ் வரலாற்று நாவல்கள், அது இல்லாமல் லிட்ரேச்சர் புக்ஸு சுமாராக தான் போயிருக்கு இந்த பயணம். வரலாற்று புக்ஸு தான் நிறைய விற்றுருக்கு எங்ககிட்ட. பயோகிராஃபி சீரிஸ் நிறையா விற்றுருக்குமா எங்ககிட்ட.
இப்போ ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனெல்லாம் இருக்காது, புத்தகங்கள் படிக்கிறது நிறைய இருக்கும். இப்போ வந்து செல்ஃபோன் அதிகரிச்சிச்சு, சோஷியல் மீடியா வளர்ந்துருச்சு. இப்போ வாசகர்களோட அந்த விருப்பம் எப்படி இருக்கு சார், எப்படி பார்க்குறீங்க?
இல்லைம்மா, இல்லை, நிறைய குறைஞ்சிருக்குமா, எங்களுக்கே தெரியுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து வாசகர்கள் வந்தாங்கன்னா புத்தகத்தை போய் எல்லாம் தேடி எல்லா புத்தகத்தையுமே தேடி எடுத்து பார்ப்பாங்க. இப்போது எந்த புத்தகம் தேவையோ அதை மட்டும் வாங்குறவங்க தான் வர்றாங்களே ஒழிய, இந்த தேடி பரவாயில்ல எல்லாத்தையும் பார்க்குற மக்கள் குறைஞ்சிருக்கதா தெரியுதுமா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னை YMCA நந்தனம்ல நடக்கக்கூடிய அந்த 48வது புத்தக கண்காட்சி விழால தான் இருக்கோம். ரொம்பவே சிறப்பாக அரங்குகள் அமைக்கப்பட்டு எல்லா ஒரு ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு சிறப்பு ஏற்பாட்டினுடைய வர்ணனையாளராக இருக்கக்கூடிய திருநங்கை ஜென்சி அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், என்னோட பேர் ஜென்சி. நான் ஒரு திருநங்கை. நான் வந்து சென்னையில் இருக்கிற லிபா காலேஜில் நான் வந்து ரிசர்ச் அசோசியேட்டாக இருக்கேன். நான் வந்து MA MPhil PhD முடிச்சிருக்கேன். இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் PhD முடித்த முதல் திருநங்கை நான் தான். ஸோ என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் ஆர்கேபேட்டை தான். ஸோ இந்த சென்னை நந்தனத்தில் நடக்கிற 48வது சென்னை புத்தக காட்சியோட அறிவிப்பாளரும் நான் தான். என்னோட பேர் கேட்டாவே முக்கியமாக நிறைய பேருக்கு தெரியும். நான் இந்த இடத்துல வந்து ஒரு 14 வருஷமாக 12 வருஷத்துக்கு மேலேயும் நான் இங்கே வந்து அனௌன்சராக அறிவிப்பாளராக இருந்துகிட்ருக்கேன். ஸோ அதை நான் சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு ஸ்டார்டிங்கில் என்னோடய டிரான்ஸ்ஃபர்மேஷன் முன்னாடி இருந்தே இங்கே நான் அனௌன்சராக இருக்கிறேன். என்னோடய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு வரும்போது இங்கே வந்து ஒரு உட்காந்து அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பயமாகவும் நர்வஸாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு மக்களும் என்னை வந்து என்னோடய வாய்ஸை என்கரேஜ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணதுனால இன்னும் நம்ம வாய்ஸ் அழகுபடுத்தி நிறைய மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு என்னோடய வாய்ஸை நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன்னு தான் எனக்கு தோணுது. இன்றைக்கி கூட நிறைய பேர் வந்து உங்கள் வாய்ஸுக்காகவே நாங்கள் புத்தக காட்சி வரேன்ற சொல்கிற மக்கள் எனக்காக இருந்துட்டு தான் இருக்காங்க.
எங்களுக்காக ஒரு வாட்டி நீங்க வந்து அந்த வர்ணனை பண்ணி காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் மேம்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கினுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். For your kind information, dear book lovers, the entrance ticket is issued in ticket counter number 1.
Super ma'am.
Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து புக் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை நிறைய இருந்துச்சு. எப்போ நம்ம கையில செல்போன் வந்துச்சோ அப்பயே வந்து புக்கு படிக்கிறவங்களோட எண்ணிக்கை கம்மியாயிருச்சு. இப்போ வந்து இந்த புத்தக கண்காட்சியில மக்கள் வந்து புத்தகத்தை எந்த அளவுக்கு விரும்பி வாங்குறாங்க, வாசகர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுல இருக்கு மேம்?
ஒவ்வொரு தரமும் பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில் நடக்கிற அந்த புத்தக காட்சி வந்து தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் பதிப்பாளர் சங்கம் நடத்துகிறாங்க இல்லையா, இது ஒவ்வொரு தரமும் வளர்ந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு வருஷமும் வாசகருடைய வந்து வருகை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் தவிர டிஸ்க்ரீஸ் ஆகலை. ஸோ இந்த வருஷம் வந்து பல லட்சங்களுக்கு மேலான மக்கள் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ புத்தகங்கள் வந்து கோடிக்கணக்கான புத்தகங்கள் 90 அரங்குகளை ரொம்ப பிரம்மாண்டமாக இங்கே வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோ மக்கள் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸாக தான் ஆகுறாங்களே தவிர குறையிறதே கிடையாது. பல லட்சம் மக்கள் வந்து போயிருக்காங்க இது வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு சில நார்மலான புத்தகங்கள் போகும். இப்போ வந்து படிப்பு ரீதியாக கல்லூரி மாணவர்கள் ரொம்ப அதிகமாக வராங்க. அதுக்கப்புறமா அந்த TNPSC group 4 IAS coaching centre படிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிற புத்தகங்கள்லாம் இப்போ ரொம்பவே சேல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சங்ககால இலக்கிய சங்ககால புத்தகங்கள்லாம் ரொம்ப அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு மேடம்.
இதுல உங்களோட கவனத்தை ஈர்த்த ஒரு புத்தகம் அப்படின்னா என்ன புத்தகம் மேம் அது?
நிறைய புத்தகங்கள் இருக்குது. பட் ஆனால் எனக்கு பிடிச்ச புத்தகம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி அப்படின்ற ஒரு நாவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நிறைய அரங்குகள் வித்தியாச வித்தியாசமா அமைச்சிருக்காங்க. எந்த அரங்கு மேம் உங்களை ரொம்ப உங்களுடைய கவனத்தை ஈர்த்தது?
நிறைய அரங்குகள் இருக்குது. நான் அதிகமாக போகிறது ஒரே ஒரு அடிக்கடிக்கு நான் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருநங்கை பிரஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ்னு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதனுடைய ஆய்வுக்காக நாங்கள் மீட் பண்ண போவேன். அந்த இதுவும் எனக்கு ஒரு பிரபலமான ஒரு அரங்கமாக இருக்கும்.
இந்த புத்தக கண்காட்சியில உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி மேம், நன்றி. பார்த்தீங்கன்னா நாவல், சிறுகதை அப்படின்ற நிறைய புக் இருக்கு. ஆனா உங்க சைடு பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு சம்பந்தமான நிறைய விஷயங்கள், நிறைய புத்தகங்கள் வச்சிருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்க மேம்.
மேம், இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கிட்ஸ்க்கான புக்காக இருக்கும் மேம். நீங்கள் ஃபோன் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாங்ஸ் ப்ளே ஆகும். இப்போ நிறைய வந்து பிரம்மாவை பற்றி, சிவனை பற்றி, அவங்கள பற்றின மட்டும் மோஸ்ட்டாக ஒரு 5 சாங்ஸ், ஒரு 5 சாமிங்களை பற்றின இது மட்டும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 காட்ஸ் கிட்ட வந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும், ஒருத்தவங்களை பற்றின சாங்ஸ் எல்லாமே ப்ளே ஆகும் மேம். ஹிந்து காட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 காட்ஸ் வந்துருவாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய சாங்ஸ் ப்ளே ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்டோரிஸும் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ராமாயணா, மகாபாரதத்துலலாம் உங்களுக்கு கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஜாம்பு அண்ணா யார், ஹனுமான் அண்ணா யார் அப்படின்ற கேரக்டர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கலர் பண்ணிக்கலாம். கீழே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசும்போது புரியாது. அதனால கீழே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கேட்கவும் செய்யலாம், பார்க்கவும் செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ராமாயணா ஸ்டோரிஸுமே வந்து இந்த 6 இமேஜ்லேயே கவர் ஆகிடுவாங்க மேம். சாங்ஸும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி மகாபாரதா இருக்குது, கிருஷ்ணாவுடைய ஸ்டோரிஸ் ஃபுல்லாக இருக்குது.
குறிப்பிட்ட நீங்க இந்து மதத்துல இருக்கக்கூடிய மகாபாரதம், இந்த ராமாயணம் இதை கவர் பண்ணதுக்கான காரணம் ஏதாவது பர்டிகுலர் ரீசன்ஸ் இருக்கா மேம்?
இல்லை, எங்ககிட்ட வந்து இது மட்டும் இல்லை மேம், எங்ககிட்ட ரோல்ஸ் ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தது வந்து ரோல்ஸ், கலரிங் ரோல்ஸ். அதில் வந்து உங்களுக்கு சோலார் சிஸ்டம், ஜுராசிக், அப்புறமா ஆல்ஃபபெட்ஸ், நம்பர்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான தீம்ஸ் போட்டோம். ஓகே, இது புதுசாக நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் ஹிந்து காட்ஸ் அப்படின்றதுக்காக ஸ்டாலில் போட்டோன்னா கொஞ்சம் பப்ளிஷ் ஆகுமே அப்படின்றதுக்காக இங்கே போட்டிருக்கோம். எங்ககிட்ட ரோல்ஸ்லாம் கூட அவைலபிள் தான் ஆன்லைனில்.
பதிப்பாளர்கள் Tamil Nadu அரசின் பொது நூலக இயக்கத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த நல்லதொரு வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
See, we have a stall over there, Learner Circle it is called. Yeah, so we exclusively we teach story writing for the kids, and we launch their stories into books.
பதிவு செய்து கொள்ள www.chennaiinternationalbookfair.com அணுகி பதிவு செய்து கொள்ளலாம்.
So basically, we make them as young authors. So this is the Learner Circle thing.
Chennai பன்னாட்டு புத்தக திருவிழாவின் மூலம் பயிற்றுவிக்கப்பட்ட தமிழ் இலக்கிய முகவர்களின்
So yeah, it looks good, and today it's super busy. I think I expect tomorrow also.
What I want to talk with you, before the days, long, long ago, every people was like the book reading very much.
விவரமும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தங்களது புத்தகங்களை பிற இந்திய மற்றும் பன்னாட்டு மொழிகளுக்கு எடுத்து செல்ல விரும்பும் பதிப்பாளர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் இலக்கிய முகவர்களின் சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
But this time, social media is growing up. So everybody is, the interest was decreased. What is your opinion about this book stall, ma'am?
அரங்க உரிமையாளர்கள் மற்றும் அமைப்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு, பதிப்பாளர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் மொழிமாற்ற வல்லுநர்களின் கனிவான கவனத்திற்கு, Chennai பன்னாட்டு புத்தக திருவிழா 2025க்கான பதிப்புரிமை வர்த்தகம் வரும் January 16, 17 மற்றும் 18 ஆகிய 3 நாட்கள் Chennai வர்த்தக மையம் நந்தம்பாக்கத்தில் நடைபெறவுள்ளது.
See, I really can't say that. Might be, I don't know. If we compare with the long back story, might be there is a difference. But I still see people are, so much interested in, reading books from the kids. I'm like even surprised because this is the first time for me to come in here, and we have a stall here. It's the first time. So yeah, I mean, I don't say that actually.
பதிப்புரிமை
What kind of
Still
வர்த்தகத்திற்கான பதிவுகள் செய்து கொள்ள இணையதளம்
book you loved, ma'am?
me, <laughs> no, nothing as such.
தற்பொழுது தயார் நிலையில் உள்ளது. விருப்பமுள்ள தமிழ் பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் மொழிபெயர்ப்பாளர்கள் Tamil Nadu அரசின் பொது நூலக இயக்கத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த நல்லதொரு வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
The only book I read is the Secret Book. So that's the only book. I'm not that book reader. We have a stall, but yeah, just starting up.
பதிவு செய்து கொள்ள
Not much interest to read the book.
No, no, not much. But yes, since I'm here in the bookstall, we have a stall.
www.chennaiinternationalbookfair.com அணுகி பதிவு செய்து கொள்ளலாம்.
I think I'm getting into that now. So you know how important is reading books is yeah, it's actually good.
Chennai பன்னாட்டு புத்தக திருவிழாவின் மூலம் பயிற்றுவிக்கப்பட்ட தமிழ் இலக்கிய முகவர்களின்
நாங்கள் எல்லா தரப்பு புத்தகங்களையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். எல்லா பதிப்பகத்தாருடைய புத்தகங்களையும் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
எந்த விலையில இருந்து உங்ககிட்ட புத்தகங்கள் ஸ்டார்ட் ஆகுது சார்?
30 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. குழந்தைகள் புத்தகமெல்லாம் 30 ரூபாய். ஏன்னா that would be only affordable to children. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி 30 ரூபாயிலேருந்து நாங்கள் குழந்தைகளை ஊக்குவிக்கிற மாதிரி 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் தர்றோம். ரொம்ப அந்த விஞ்ஞானிகள், சயின்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் டீல் பண்ணுற மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
நிறைய குழந்தைகள் எந்த புத்தகத்தை விரும்பி வாங்குறாங்க சார்?
அவங்களுக்கு எல்லாம் இந்த காமிக்ஸ் இந்த மாதிரி படங்கள் நிறையா இருக்கிற மாதிரியான புத்தகங்கள் வந்து அவங்க ரொம்ப விரும்புவாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா குழந்தைகள் தானே அவங்களுக்கு.
குழந்தைகளே இப்போ நிறைய அந்த கேம், என்ன சொல்லுவாங்க, கேம் எல்லாம் விளையாடுறாங்க, போன்ல சோசியல் மீடியா பாக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதையும் தாண்டி புத்தகங்களை நோக்கி அவங்கள வர வைக்கிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்றீங்க சார்?
நாங்கள் அதுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய பதிப்பகத்திலேருந்து குழந்தைகளுக்கான ஒரு குரூப் ஆரம்பித்து அவங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் வருது, யார் யார் வர்ற இந்த இதழ் வந்து அரும்பு இதழ் வந்து குழந்தைகளுக்கான இதழ். அதனால் நாங்கள் வந்து குழந்தைகளுக்கு ஆன கட்டுரைகள், குழந்தைகள் என்ன மாதிரியான அரசியலை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் டீல் பண்ணி இதில் கட்டுரைகள்லாம் நிறைய வருது. அதனால் அந்த குரூப்பில் நாங்கள் இதெல்லாத்தையும் நாங்கள் ஷேர் பண்ணும்போது பேரண்ட்ஸும் எங்களோட தொடர்பில் இருப்பாங்க. அவங்க குழந்தைகளுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுவாங்க. இது மூலமாக நாங்கள் குழந்தைங்களை படிப்பை நோக்கி நாங்கள் வந்து கொஞ்சம் ஆர்வத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய இது எல்லா லைப்ரரிலையும் இருக்குது. தமிழ்நாடு சென்னையில் உள்ள எல்லா லைப்ரரிக்கும் இது போகுது. அதே மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்கும் போகுது. அதனால் குழந்தைகள் நிறையா படிக்கிறாங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறாங்க, நிறைய எழுதுறாங்க. படிக்கிறதுங்கள விட குழந்தைகளே நிறைய எழுதுறாங்க. அதுவே பெரிய விஷயம் தானே.
போலாமா? இவ்வளவு நேரம் வந்து தமிழ் புத்தகங்கள், ஆங்கில புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள் நிறைய பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போற ஒரு இந்த ஜேர்னரே ஒரு டிஃப்ரெண்டான ஜேர்னர். என்னன்னா ஜப்பான் புத்தகங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஜப்பான் அரங்குக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். Sir, good evening.
Good evening.
How is your feeling about this book stall, sir?
Yeah, actually, so many people coming here who love reading a lot. Yeah, it is very happy to meet a lot of people. Yeah.
How you are interest to make a book stall here, sir? You are from Japan, right?
Ah, yeah. Yes. Actually, we introduce best-selling author in Japan, Ryuho Okawa. One, yes, he's best-selling author in Japan and then religious leader as well. And then one of best-selling here is Laws of the Sun. Laws of the Sun. This is about the kind of Bible. It is about Genesis, spirit, not very religious book. Religious book. A lot of people purchase this book, and then how can I say, people change their lives from this book. Yeah, very life-changing book. This, yes. And then
How is your feeling about Chennai, sir?
so great, because actually I heard that Chennai people love reading, but I really, really understand. Yeah, so many people come here and then talk about books. So wonderful time.
Do you have any particular reason to make a book stall here, sir?
Actually, this is second time for us to have a store here because we can meet a lot of Chennai people who love reading. We'd like to make friends with a lot of people.
From Japan, right? But you're wearing a Tamil tradition saree.
Yes. Oh, yes, we do because we really respect here Tamil Nadu's culture, and it is very honor to wear sari. And actually, for me, it is very difficult to wear sari by myself, so my friend here helped me to wear.
Nice to know, ma'am. What kind of book you have in your hand, ma'am?
Ah, yes, this is the Laws of Eternity, and this shows how the universe is actually created and how it is like multi-dimensional universe.
நீங்க எந்த மாதிரியான புத்தகங்கள் விரும்பி வாங்க வந்திருக்கீங்க அப்படின்றத பத்தி சார்.
ஆக்சுவலாக என்னோடய புத்தகம் வந்து உலக சினிமான்னு ஒரு புத்தகம் இங்கே வந்திருக்கு. அது மக்கள் பதிப்பை வந்து சீர் வாசகர் வட்டம் வந்து போட்டிருக்காங்க. அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நிறையா வாசகர்களை சந்திக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். புத்தகங்கள் வந்து வழக்கமான இலக்கிய புத்தகங்கள், மொழிபெயர்ப்புகள் நிறையா நான் வாங்குவேன். அந்த மாதிரி புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கேன்.
ஓகே, ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு சார்?
ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி ரொம்ப கூட்டம். நான் இன்றைக்கி தான் வாரேன். 2 நாளைக்கு முன்னாடி வந்தேன், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன். ரொம்ப கூட்டம் ரொம்ப நல்லா இருக்குது.
உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து ஒரு சினிமாட்டோகிராஃபி ஒரு படம் இப்போ தான் முடித்தேன். மயிலாஞ்சின்னு ஒரு படம், அஜயன் பாலாவோட படம். அதுக்கு பிறகு அடுத்தடுத்த வேலைகள் போயிட்டு இருக்கு.
அரசியல் சார்ந்த புத்தகங்கள் அப்படின்னும் போது எந்த மாதிரியான புத்தகங்களை மக்கள் விரும்பி வாங்குறாங்க சார்?
ஜெயரஞ்சன் சாரோட புத்தகங்கள் நிறைய பொருளாதாரம் சார்ந்து அவரோட புத்தகங்கள் நிறைய இருக்குது. அவர் மாநில திட்டக்குழு துணைத் தலைவராக இருக்கார். அப்புறம் ஊர்காவலன் அப்படின்ட்டு இதோட ஒரு ரிட்டையர்ட் டிஜிபி, இவரோட அனுபவங்கள் சார்ந்த புக்கும் இதுவும் நல்லா போயிட்டுருக்கு.
இப்போ குழந்தைகள் எல்லாம் வந்து இந்த அரசியல் சார்ந்த புத்தகங்களை விரும்பி வாங்குறாங்களா?
குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு பள்ளி படிக்கிற பசங்களுக்கு தெரியுது, சின்ன குழந்தைங்களுக்குலாம் அது தெரிய மாட்டேங்குது. அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இது பண்ணுறாங்க.
நான் என்னுடைய முதல் தொகுப்பை வந்து அவர்கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருந்தேன். ஒன்றையிலேருந்து அவருக்காக காத்துட்டு இருந்தேன். 2 நாளாக அவர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருந்தாரு. என்னன்னு இப்போ நாங்கள் எழுதுறதுனால ஒரு எழுத்தாளர்கிட்ட இருந்து ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கணுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து அவருடைய முதல் தொகுப்பு. அவருடைய முதல் தொகுப்பை நான் வாங்கி கையெழுத்து அவர்கிட்ட வாங்கி வந்துட்டேன். என்னுடைய முதல் தொகுப்பை அவர்கிட்ட கையெழுத்திட்டு நீங்கள் நிச்சயம் படிக்கணும் ஐயான்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப மன நிறைவாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
புத்தக கண்காட்சிங்கிறது நமக்கு தேவையான எல்லா புத்தகங்களையும் ஒரே இடத்துல வாங்கலாம். மற்ற நாட்கள்ல வந்து நம்ம அதுக்கு தேவையான ஒரு இணையதளத்துக்கு போகணும், வெவ்வேறு இடங்களுக்கு போகணும், வெவ்வேறு கடைகளுக்கு போகணும். ஆனா இந்த புத்தக கண்காட்சி ஒரு கூரையின் கீழே பலவிதமான புத்தகங்கள், யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ, குடும்பம், ஆமா, பலவித எழுத்தாளர்கள்.
பலவித எழுத்தாளர்கள்னு கூட சொல்லலாம்.
ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க வந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையானது, பெற்றோருக்கு தேவையானது, வயதானவர்களுக்கு தேவையானது அப்படின்னு எல்லா புத்தகங்களும் ஒரே இடத்துல வாங்கலாம். ஆக இது ஒரு நல்ல முன்னெடுப்பு தான். இந்த வருஷம் நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு.
ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு மேம்?
ஏற்பாடுகள் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இன்னும் சில விஷயங்களை இன்னும் சிறப்பா செய்யலாம்.
என்ன மாதிரியான விஷயங்கள் சிறப்பா பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க மேம்?
அதாவது இப்ப ஓய்வெடுக்கிறதுக்கு அறை வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்கு. ஒவ்வொரு வரிசையிலையும் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்கு ஒரு பகுதிகளை அமைக்கலாம். இன்னொன்று வந்து கழிவறை. நிறைய பேர் கூடக்கூடிய இடங்கள்ல, அதுவும் பெண்கள் இருக்கும்போது, பெண்கள் வந்து அந்த அரங்கங்கள்ல வந்து பணி புரியக்கூடிய பெண்களும் இருக்காங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய பெண்களும் இருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க, நம்ம எல்லாம் ஒரு இடத்துல இருந்து வரும்போது நம்ம இந்த இடத்துல வந்து சேர்றதுக்கே ஒரு 1 மணி நேரம் ஆகுது. அது போக இன்னொரு 3-4 மணி நேரம் இங்க செலவு பண்றோம். திரும்பி போறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும். அது போக இந்த அரங்கத்திலேயே ஒவ்வொரு பதிப்பகத்தோட அரங்கத்திலையும் பணிபுரியிற பெண்களும் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாள் முழுக்க இங்க இருக்காங்க. ஆக இந்த கழிவறை வசதி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம்னு நான் ஃபீல் பண்றேன். அது போக இந்த உணவு குப்பைகள் எல்லாம் எறிகிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சரியான முறையை ஏற்படுத்தணும்னு நான் கேட்குறேன்.
நிச்சயமா அது பொதுமக்களை தான் நம்ம சொல்லணும், வாசகர்கள்.
ரொம்ப நம்ம வரும்போது அதுக்கு உரிய ஒரு இடத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு திருப்பி திருப்பி அறிவுறுத்திட்டு இருக்கலாம். நிறைய மக்கள் கூடுற இடத்துல சில விஷயங்கள் வந்து நம்ம தவிர்க்க முடியாது அப்படின்னாலும் சில விஷயங்களை நம்ம பார்த்து பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னுமே சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
புத்தகங்களோட விலைகள் எந்த மாதிரி இருக்கு மேம்?
அதாவது எல்லா ரேஞ்சிலையுமே இருக்கு.
அஃபோர்டபுளா இருக்குங்களா?
அஃபோர்டபுள் நம்ம சொல்ல முடியாது. ஆனா புத்தக பிரியர்கள் இந்த விலையை பார்க்கறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லா விலைவாசியுமே ஏறிடுச்சு. ஒரு படம் பார்க்க போகணும் அப்படின்னாலே ஒரு 250 ரூபாய் இல்லாம இன்னைக்கு வாங்க முடியாது, பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆக ஒரு இவ்வளவு உழைப்பை கொட்டி ஒரு புத்தகத்தை எழுதும்போது அதற்கு வந்து தகுந்த மாதிரியான ஒரு விலை வைக்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு, புத்தக விரும்பிகள் அந்த விலையை பார்க்கறது இல்லை. இதுக்காக ஒரு பட்ஜெட்டை வருஷம் முதல்லயே அவங்க ஒதுக்கிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கண்காட்சி வந்து வருஷம் முதல்ல வர்றதுனால எல்லாரும் அவங்க பட்டியலில் இருக்கிற புத்தகங்கள்லாம் வாங்கிடுறாங்க அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் எழுத்தாளர் பதிப்பாளர் லேனா தமிழ்வாணன். 1971 எழுத ஆரம்பித்து பத்திரிகை உலகிலே நுழைந்து இன்றைக்கு 53 ஆண்டு காலமாக பத்திரிகை உலகிலேயும் பதிப்பக உலகிலேயும் வலம் வருகிறேன். நான் இன்று பேசிக் கொண்டிருப்பது 48வது புத்தக கண்காட்சியிலே எங்களுடைய மணிமேகலை பிரசுரம் என்று எனக்கு சொந்தமான அரங்கிலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். பதிப்பாளர்களில் எழுத்தாளர்கள் இல்லை, எழுத்தாளர்களில் பதிப்பாளர்கள் இல்லை என்கிற குறையை போக்குகிற வகையிலே இரண்டு முகங்களையும் கொண்டிருக்கிறவனாக நான் இருக்கிறேன். நான் என்னுடைய தந்தை தமிழ்வாணன் வழியாக இங்கே வழிநடத்தப்பட்டு நானும் அடுத்த தலைமுறை எழுத்தாளனாக இங்கே இருக்கிறேன். இங்கே வாசகர்களை சந்திப்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே பெரும்பாலான அரங்குகளிலே எழுத்தாளர்கள் யாரும் நின்று வாசகர்களை சந்திப்பதாக எனக்கு
அதுதான் நான் அடுத்த கேள்வியா கேட்கணும்னு வந்தேன் சார். என்னன்னா, ஒரு எழுத்தாளரா இருந்து நீங்க வந்து இங்க நின்று இந்த புத்தகங்களை வந்து வாசகர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குங்களா சார்?
ஆமாம், அது என்னன்னா, நான் யாருக்கும் ஒரு கேன்வாஸ் பண்ணி இதை வாங்கிக்கிங்கன்னு சொல்லவே மாட்டேன். சந்திக்கிறவர்களோட ஒரு படம் எடுத்துக்குவேன், அவர்களோட உரையாடுவேன், அதுதானே தவிர இந்த புக்கை வாங்குங்க அதுக்காக தான் நான் நிற்கிறது.
இல்ல சார், வாசகர்களுக்கு புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிலை இப்ப இருக்கும் அப்படின்ற ஒரு
வியாபாரத்துக்காக என்ன? ஆமாம் ஆமாம், இருக்குது, நிச்சயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இளைய தலைமுறை படிக்கிற பழக்கத்திலேருந்து விலகி கொண்டிருக்கிறார்கள். படிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் கணினி வழியாக படிக்கிறார்கள், அப்புறம் வாட்ஸ்அப் வழியாக படிக்கிறார்கள். அப்படி இல்லாமல் ஒரு புத்தகத்தை படிப்பதை போன்ற சுகானுபவம் நிச்சயமாக ஒரு, ஏன்னா மற்றதெல்லாம் வாட்ஸ்அப் வந்து மனசை கெடுக்கும், வந்து கணினி வந்து கண்ணை கெடுக்கும்.
ஒவ்வொரு பக்கமா திருப்பி
அப்படி இல்லாமல் புத்தகம் என்பது ஒரு நல்ல விஷயம். தேர்ந்தெடுத்து உங்கள் ரசனைக்கேற்ப நீங்கள் பயில வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். என்று சொன்னால் இன்றைக்கு இன்றைக்கு இளைய தலைமுறை பாடத்துக்கு அப்பாற்பட்டு வெளிவர முடியாதபடி அவர்களுக்கு நெருக்கடிகள் இருக்கின்றன. என்னவென்றால், இவ்வளோ மார்க் எடுக்கணும், இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் எனக்கு வந்து நீ நல்ல சீட்டு, நீ கேட்குற காலேஜ் கேட்குற கோர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை பள்ளியில் திணிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நீ இவ்வளோ மார்க்கு எடுத்தால் தான் நீ வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வாக முடியும், நல்ல வேலைக்கு நீ போக முடியுன்ற நிர்பந்தம் இருக்குது. எங்கள் காலத்தில் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லாத்தையும் படித்தோம், பாடத்தையும் படித்தோம், பாடம் அல்லாதையும் படித்தோம். ஏன்னா நான் கேட்குறது உலக வாழ்க்கையை சொல்லித் தருவது புத்தகங்கள் தான். பாட புத்தகங்கள் கல்வி வாழ்க்கை என்பது உங்களுக்கு ஒரு தொழில் வாழ்க்கைக்கு மட்டும்தான் பயன்படும். உலகியல் தெரியாமல் உங்களுக்கு கல்வி வாழ்க்கை மட்டும் தெரிந்தால் பயன் இல்லை. உலக ஞானம் வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதெல்லாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் புத்தகங்களை படிக்க வேண்டும்.